மேடே கால் என்பது விமானிகள் மற்றும் கப்பல் இயக்கங்களில் பயன்படுத்தப்படும் சர்வதேச அவசர அழைப்பு சிக்னல் ஆகும். இது பொதுவாக ரேடியோ வாயிலாக மூன்று முறை மேடே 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 என்று அறிவிக்கப்படுவதால் இதனை மேடே கால் என அழைக்கின்றனர். இந்த சொல் பிரெஞ்சு மொழியில் உள்ள மேடிஸ் என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதற்குப் பொருள் எனக்கு உதவுங்கள் என்பதாகும். விமானம் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது, எடுத்துக்காட்டாக என்ஜின் பழுது, எரிபொருள் குறைவு, கட்டுப்பாட்டை இழத்தல், தீப்பற்றுதல், கடும் வானிலை கோளாறு அல்லது மருத்துவ அவசர நிலை போன்றவை. இந்த அழைப்பு ரேடியோ மூலம் ஏர் டிராபிக் கண்ட்ரோல் மையத்துடன் தொடர்பு கொள்ளப்படுகிறது. இது மிக உயர்ந்த அவசர முன்னுரிமையைக் கொண்டது என்பதால் அந்த அழைப்பு வந்தவுடன் மற்ற அனைத்து தொடர்புகளும் உடனடியாக நிறுத்தப்பட்டு அவசர உதவி வழங்கப்படும். மேடே என்பது சாதாரண ஆபத்து சிக்னல் மட்டுமல்ல, அது உடனடி உதவி தேவைப்படுகிறது, இல்லையெனில் உயிரிழப்பு நேரிடலாம் என்பதைக் குறிக்கிறது. அதைவிட குறைவான அவசர நிலைகளுக்கு பான் பான் எனப்படும் அழைப்பு பயன்படுத்தப்படுகிறது. எனவே மேடே கால் என்பது மிகவும் முக்கியமான மற்றும் தீவிரமான அவசர எச்சரிக்கை சிக்னல் எனக் கருதப்படுகிறது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.